ஆகஸ்ட் மாதம் எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி எட்டு பதினான்கு. அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை பாடி துதித்து மகிழ்வதற்கு இங்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக கடந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பினாலே நாங்கள் காணும்படியாக நீர் செய்ததை அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆமேசுவே, உம்முடைய பிரசன்னம் என்றும் எங்களோடு இருப்பதற்காக நன்றி இயேசுவே. விடுதலை பயணம் முப்பத்தி மூணு பதினாலில் சொல்லப்பட்டது போல, எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன் என்று எங்களுக்கு உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் எத்தனையோ மக்கள் உம்முடைய பிரசன்னத்தை உணராமல் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நீரே பார்த்து கொள்ளும் இயேசுவே. குறிப்பாக இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த உலகமே என்று அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மறு உலகம் இருக்கு என்பதை அவர்கள் நம்பாமல் ஆண்டவரே தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இளைஞர்களை நீரே ஒன்று சேர்த்தருளும். அவர்களுடைய எண்ணங்களை நீர் அறிவீரப்பா. உண்மையான கிறிஸ்தவ பிள்ளைகளாக மாறும்படியாக இயேசுவே அவர்களுக்கு நீரே உமது பரிசுத்தாவியின் துணையை கொண்டு மீண்டும் உம்மிடத்தில் அவர்கள் வரும்படியாக செய்தருளும். அவர்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, திருமண மணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசிர்வதித்து தகுந்த துணையை அவர்களுக்கு கொடுத்து என்றும் எப்போதும் ஆண்டவரை மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும். பெற்றோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பொருளாதார வசதிகள் இல்லையே, என் பிள்ளையை நான் எப்படி படிக்க வைப்பேன், என் பிள்ளைகள் ஆண்டவரை கஷ்டப்படுகின்றார்களே என்று ஒவ்வொரு நாளும் தனக்குள்ளே புலம்பி அழுது கொண்டிருக்கின்ற பெற்றோருடைய கண்ணீரை நீரே ஆண்டவரை துடைத்தருளும். அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்து பிள்ளைகள் ஆண்டவரை சரியான திருச்சபையின் ஒழுங்குமுறைகளோடு அவர்களை வளர்ப்பதற்கு தேவையான ஞானத்தை அவர்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. பிரிந்து கிடைக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் நிறைய ஒன்று சேர்த்தருளும். பிரிந்து கிடைக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு நீரே தீர்வு காணும் காணும்படியாக இந்த நேரத்தில் மிக்கெஞ்சி மன்றாடுகின்றோம். அப்படியாக இயேசுவே, உண்மையான ஒரு குடும்பமாக அவர்கள் இணைந்து எப்போதும் திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக வாழும்படியாக அவர்களுக்கு நீரே ஆசிர்வதித்தருளும். உம்முடைய கட்டளைகள் அவர்கள் கற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் இயேசுவே.
அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள் என்று ஓரங்கட்டப்பட்ட மக்களை நீர் மீட்பதற்காகவே இந்த உலகிற்கு வந்தீரே. அப்படியாக இயேசுவே, உம்முடைய நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களை உண்மையான அவர்கள் அன்பை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய இந்த தனிமையான நேரத்திலே நீரே அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து அவர்களை நீரே தேற்றருளும். தந்தையே, பள்ளி செல்கின்ற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உமது தூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும். எல்லா ஆபத்துகளும் விபத்துகளையும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். அவர்கள் படிக்கின்ற பாடங்கள் ஒவ்வொன்றும் அவர்களுடைய மனதில் பதிந்து எப்போதும் ஆண்டவரே அவர்களுடைய எதிர்காலத்தை வளமாக மாற்றியருளும். இப்படியாக இயேசுவே, சிறையில் இருக்கின்றவர்கள் அவர்களுடைய குடும்பங்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். தந்தையே, இன்றைய நாளில் நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். அவர்களுடைய நோய்களை தாங்குவதற்கு நீரே அவர்களுக்கு சக்தியை கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவருமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு வாழ்வளிக்கின்றவர். நீரே எங்களுக்கு ஒளியாக இருந்து எங்களுடைய பாதை உண்மையான பாதையில் நாங்கள் செல்லும்படியாக செய்தருளும். இந்த உலகம் அப்பா ஒரு இருட்டானது. அந்த இருட்டிலிருந்து நாங்கள் ஆண்டவரை வெளிச்சத்துக்கு வருவதற்கு உம்முடைய வார்த்தை எங்களுக்கு தேவை. உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்தியருளும். உமது வார்த்தையை கொண்டு நாங்கள் வாழ்வதற்கு எங்களை ஒவ்வொரு நாளும் தயாரித்தருளும். ஆண்டவரே, இந்த உலகத்தில் இயேசுவே நாங்கள் விண்ணகம் நோக்கிய ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் பயணிப்பதற்கு எங்களுக்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்களை மன்னித்து என்றும் எப்போதும் கடவுளோடு இணைந்திருக்கும்படியாக எங்களுக்கு உமது ஆவியின் கொடைகளை தந்தருளும். அப்படியாக இயேசுவே, எப்போதும் கடவுளோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வலுவூட்டி எங்களை நிரப்புவதாக. எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களை ஏறெடுத்து பாரும் இயேசுவே. எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.